வணக்கம் உறவுகளே. நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது, விந்தையான மனிதர்களை கண்டிருக்கிறது அப்படின்னு பராசக்தி படத்துல சிவாஜி கணேசன் ஒரு வசனம் பேசுவார் பாருங்க. எனக்கு இந்த செய்தியை பாக்குறப்ப அதுதாங்க ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா மும்பைல ஒரு ஆணும் பெண்ணும் லிவிங் டுகெதர்ல வாழ்ந்திருக்காங்க. இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே விவாகரத்தாகி ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்களாம். அவங்களுக்குள்ளார என்ன மனஸ்தாபமோ தெரியல, இந்த அம்மா வந்து இவர் என்ன பாலியல் துன்புறுத்தல் பண்றாரு அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து நீதிபதி விசாரிக்கும் பொழுது இந்த மனுஷன் எடுத்து வச்சாராம் பாருங்க ஒரு டாக்குமெண்ட்டை, நீதிபதியே வாயடிச்சு போயிட்டாங்களாம். என்னன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எழுதி ரெண்டு பார்ட்டியும் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணிருக்காங்க. இருவரும் ஒன்னா இருக்கிற காலகட்டத்துல நீ பாலியல் துன்புறுத்தல் பண்ண, பாலியல் அத்துமீறல் பண்ண அப்படின்னு ரெண்டு பார்ட்டியும் வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது. இந்த காலகட்டத்துல அந்த பெண் கர்ப்பமானா அந்த குழந்தைக்கு சட்ட ரீதியா தான் எந்த விதத்திலையும் பொறுப்பு இல்ல அப்படின்னு சில பல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எழுதி ரெண்டு பார்ட்டியும் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணிருக்காங்க. இப்ப வடிவேல் சொல்லுவார் பாருங்க, எதையும் பிளான் பண்ணி பண்ணணும்னு. அது மாதிரி இந்த மனுஷன் லிவிங் டுகெதருக்கு இவ்வளவு முன் யோசனையா ஜாக்கிரதையா டேர்ம்ஸ் போட்டதுனால தப்பிச்சாரு. சிறுவர்கள்ல இருந்து பள்ளி குழந்தைங்கள்ல இருந்து கிழவிங்க வரைக்கும் தினம் தினம் பாலியல் துன்புறுத்தல் அத்துமீறல்ல ரொம்ப துன்பப்படுறாங்க. அதுல சம்பந்தப்பட்ட ஆண்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனா சில பெண்கள் சுயநலத்துக்காக இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது மகிழ்ச்சியா இருந்துட்டு அதுல ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது பெண்ணின் வார்த்தைக்கு வலிமை அதிகம் அப்படிங்கறதுனால ஆணை டக்குன்னு குற்றச்சாட்டு சொல்லிட்டு போனா அந்த ஆண்களும் பாவம் தான் இல்லையா? லிவிங் டுகெதரோட அடிப்படையே என்னன்னா, ஒன்னா மகிழ்ச்சியா இருந்தா ஒன்னா இருங்க, பிடிக்கலையா எங்க இருந்தாலும் வாழ்கன்னு பிரிஞ்சு போங்கங்கிறது தானே.